பெருமகிழ்ச்சியோடு கொண்டாட்டத்தோடு எனக்கு ஆழ்ந்த புரிதல் தந்த அந்த அன்பு நெஞ்சம், அது தந்த பரிசு, அதோட அனுபவங்களை கொட்டி தீர்த்து எனக்கு கொடுத்துட்டு போயிருக்குது அந்த பாட்டிலேருந்து. நான் அது எது, நீ அது எது, நான் அது ஏது, நீ அது எது, நடுவில் நின்றது எதடா? நானுன்னு சொல்லிக்கிற ஒன்றும், நீன்னு சொல்லிக்கிற ஒன்றும், நடுவில் நிற்கிற ஒன்றும் எது? கோன் அது எது? தலைவர்னு ராஜான்னு பெருசாக பெரியாளுன்னு சொல்லிக்கிற கோன் அப்படின்னா பெரியாளுங்க, அது எது? குரு, என் பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்க வைக்கிற, எல்லாத்தையும் சொல்லி புரிய வைக்கிற குரு அப்படின்னு சொல்லிக்கிறது எது? கூறிடும் குலமாறே. ஏதோ சொல்லுங்கிறீங்களே, கோன் இது குருன்னு, நானுன்னு நீன்னு சொல்லினுங்கிறீங்களே, அதெல்லாம் இது. ஆனது எது? இப்படியெல்லாம் ஆயிருது இல்லை, எல்லாமா ஆயிருது, அது எது? அழிதே அது எது? ஆனது ஏது, அழிவது ஏது? அப்புறத்தில் அப்புறம். ஈனது ஏது? ராமா ராமா என்ற நாமமே. நான் எது ஏது, நீ எது ஏது, நடுவில் என்றது எதடா? கோனது ஏது, குருவது ஏது, கூறிடும் குலமாறி. ஆனது ஏது, அழிவது ஏது, அப்புறத்தில் அப்புறம். ஈனது ஏது, ராமா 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 என்ற நாமமே. ஒன்றுக்கு பேர் வைக்கிறாரு ஒரு ராமான்னு. ஒன்றுக்கு பேர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனம் வெற்றிடத்தை நோக்கி நகரணும், கடவுளை நோக்கி நகரணும், அமைதியை நோக்கி நகரணும், எண்ணமற்ற தன்மையை நோக்கி நகரணும். அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்குறாரு. ஸோ அவருக்கு ஈனதா, அவருக்கு அவருக்கு கெட்டதா, அவரை உருவாக்குனது. ஈனது அப்படின்னா பெற்றது, அவர் பெற்றதா, அவர் உருவாக்கியது அப்படின்னா ராமா ராமா. அவருக்கு எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வார்த்தையை சொல்லி நேக்கிறார் எப்போ பார்த்தாலும் ராமா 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 அப்படி சொல்கிறது தான் அதோட வேலை அப்படின்றார். அப்போ நான் நீ அப்படிலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்குறாரு. ஒத்த இதை முடிச்சு ஆகுறேன்டா, அது கசிமாக இருக்குது தானே, நான் என்ன செய்ய முடியும்? ராமான்னா கூட அப்படிதான். கோவம் வந்தாலும் ராமா ராமா அப்படின்னு, ஒத்தானா நல்லா இருக்கிறியா அப்படின்னா அன்பாவும் ஒத்தா சொல்லலாம். பட் இது ஐடியா தான். எனக்கு ஈனது எது அப்படின்னா அவருக்கு ராமா. அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு எதனா அது மாதிரி இருக்குதா, நீங்கள் அது மாதிரி சொல்கிறீங்களா, நீங்கள் எனக்கு அப்படி எதனா இருக்குதா அப்படின்னு கேட்டால் எனக்கு அது கூட இல்லை. எனக்கு எந்த வார்த்தையிலுமே நான் சிக்கிறது இல்லை. சும்மா நான் உங்களுக்கு உதாரணத்துக்கு ஒத்தெல்லாம் சொல்கிறேன்ல, இல்லை. என் கண்களில் நீ ஈரம் பணியிருத்த தவிர எனக்கு வேறு ஒன்றுமே இல்லை, வார்த்தைகள் இல்லை. அப்படி ஆயிடுச்சு எனக்கு. இவரும் அப்படி ஆவார். பின்னாடி பற்றினே வந்தீங்கன்னா உங்களுக்கு புரிய வரும். இங்கே அவர் சொல்கிறாரு ராமா மனசை ஒரு நிலைப்படுத்துறதுக்கு ஏகமாகறதுக்கு சொல்கிறார்.
இதுக்கு அடுத்த பாட்டில் சொல்கிறார், சாத்திரங்கள் ஓதுகின்ற சட்டநாத பட்டரே. சாத்திரங்கள்லாம் ஓதுறாங்கல்ல, சட்டநாத. வேர்த்து இறைப்பு வந்தபோது வேதம் வந்து உதவுமோ? மாத்திரை போதும் முலே அறிந்து தக்க வல்லீரியல். சாத்திரப்பை நோய்கள் ஏது சக்தி முத்தி சித்தியே. சாத்திரங்கள் ஓதுகின்ற சட்டநாத பட்டரே, வேர்த்து இறைப்பு வந்தபோது வேதம் வந்து உதவுமோ? மாத்திரை போதும் முலே அறிந்து தெக்க வல்லீரேல். மாத்திரை போதுன்னா அப்படி சிட்டி போகிற நேரம், மாத்திரை போதும் முலே அறிந்து தெக்க வல்லீரேல். சாத்திரப்பை நோய்கள் ஏது சக்தி முத்தி சித்தியே. சக்தி முத்தி சித்தியாச்சு, சக்தி முத்தி சித்தியாச்சு. பலம் கூடி, எப்படி உடலில் பலம் கூடி ஒன்றை வந்து நம்மளால் செய்ய முடியுதோ அதே மாதிரி மனம் பலமாகி ஒன்றை புரிஞ்சுக்கோன்றார். அப்போ சாத்திரங்கள்லாம் ஓதிங்கிறீங்களப்பா, மந்திரம்லாம் சொல்லுங்கிறீங்களே, வேதங்கள்லாம் சொல்லுங்கிறீங்களே, வேதம் இறைவனால் இறக்கப்பட்டதுன்னு சொல்கிறீங்களே, வேதம் தான் எல்லாத்துக்கும் சாட்சியாக இருக்குதுன்னு சொல்கிறீங்களே, உனக்கு வேர்த்திரைப்பு வருமே, அப்போ அந்த வேதம் உனக்கு உதவுமா? அது உனக்கு சாத்தியப்படுமா அப்படின்னு கேட்குறாங்க. சாத்தியமா? சாத்தியம் இல்லையே. மாத்திரை போதுனாச்சும் சன நேரமாச்சும் நீ எதுவாக இருக்கும்னு ஒரு கேள்வி கேள, எது இதை படைச்சிருக்குன்னு ஒரு கேள்வி கேள. மாத்திரை போதும் மொழி அறிந்து தொக்க வலிரேல். நீங்களே போய் கேட்டு உங்களுக்குள்ள எது இந்த உலகத்தை படைச்சிருக்கோம், எது இந்த உலகத்தை செஞ்சுருக்கோம், எது மற்ற ஒன்று எல்லாமா செஞ்சுருக்கோம்னா அது எப்படி செஞ்சுருக்கோம் அப்படின்னு நீங்களே உங்களை கேட்டிங்கன்னா, சாத்திரப்பை நோய்கள் ஏது சக்தி முத்தியா கேட்டிங்கன்னா, சாத்திரத்தினால் ஏற்பட்ட நோய்கள் இருக்குது இல்லை, ஜாதிய நோய்கள், ஜாதியெல்லாம் நோய், மதம் பிடிச்சி திரியிறது ஒரு நோய், வியாதி, பைத்தியம், மதம்னாவே திமிரு, அந்த நோய் எல்லாமே போயிடும் அப்படின்றார். இந்த வரிகளை நீங்கள் எப்படி புரிஞ்சுப்பீங்கன்னு எனக்கு தெரியல, ஆனால் இதுதான் அதுக்கு உண்மை. இப்படி தான் அது இருக்குது. அப்போ வேதங்கள் கடவுள் இல்லையானா, கடவுளால் இறக்கப்பட்டதோ கடவுளோ இல்லை, தனி மனிதனால் செய்யப்பட்டது, மனித முயற்சினால் அது உருவானது. சரியும் தப்பும் சேர்ந்து தான் இருக்கும். அதை அதை பிரித்து பார்க்குறதுக்கு தகுதி உங்களுக்கு வேணும். ஆனால் வேதங்களை தாண்டி இதெல்லாம் இதை செஞ்சது அப்படின்னு நான் ஒரு நாற்பது நாள் கோர்ஸ் வச்சுக்கின்னு இதை சொல்லி கொடுத்து இதை தெளிவாக்குறது ஒரு வேலையை வச்சுன்னுக்கிறேன். முயற்சி செஞ்சு பாருங்கள், உங்கள் இஷ்டம். பட் அது கூலிக்கு தான். கமாண்ட் ஒருத்தர் எழுதியிருந்தார், சிவவாக்கியர் நீ இதெல்லாம் பணம் பண்ணுவேன்னா சிவவாக்கியர் பாட்டு எழுதியிருக்க மாட்டாருன்னாரு. நான் பணம் பண்ணுறேன், எனக்கு வயிறு இருக்கிறதுனால. இது பாட்டெல்லாம் பணம் இல்லை, நீங்கள் பாட்டு கேட்டு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் தெளிவாக இருக்கலாம். இந்த கேள்வியை நீங்கள் எழுப்புங்க, அவ்வளோதான் எனக்கு, அவ்வளோதான் என்னுடைய வேலை. கேள்வி கேட்கறது மட்டும்தான்.
ரொம்ப சந்தோஷம். லைவில் பதினாலு பேருக்கு மேலே வந்துட்டீங்க. நன்றி. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். லைவ் திரும்ப வீடியோவாக மாறிட்டு பிறகு கமெண்ட் எழுதுங்க. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்க. பகிரணுன்ற அவசியம் இல்லை. பாருங்க, புரிஞ்சுக்கோங்க. பகிரணும்னு நினச்சா பகிருங்க. பங்காளி ஆகணுன்னாலும் ஆகலாம். பார்த்து பகிர்ந்து பங்களிக்கலாம். பங்காளி ஆகணுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். நன்றி.